அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மிதுன ராசி நேர்களே, மிதுன லக்ன நேர்களே, 2023 நீங்கள் என்னத்தை சுமந்தீங்கன்னு கேட்டால் அதிகமான கடனும் தேவையில்லாத ஒரு பெயரும் மனதில் வலியும் மன அழுத்தத்தையும் சுமந்தவர்கள் இந்த மிதுன ராசி நேர்கள். 2004 இவர்கள் எதிர்பார்ப்பது பெருசாக பாசிட்டிவாக இல்லைங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் 2024 போனால் போதும் அப்படிங்கிறதான் இவங்களோட நினைப்பே தவிர ஆஹா ஓஹோன்னு இருக்கணும்னு நினைக்கிறதே கிடையாது. ஆனால் இவ்வளவு பிரச்சனையை மீறியும் இவங்களுக்கு 2024 நல்லா போக போகுது அப்படிங்கிறதான் ரொம்ப நிதர்சனமான உண்மை. அதுவும் மிதுன ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருகசிரிஷ நட்சத்திரம் 3, 4 பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரமும் புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி புதன் பகவான். இந்த புதன் அப்படிங்கிறது புத்திக்காரகன் சொல்லுவாங்க. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அஷ்டமம் 2024 2 + 2 + 4 2024 8 முடியுது. இந்த அஷ்டமத்தின் வலியை நன்றாக உணர்ந்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க தான். ஏன்னா ஒரு 3 வருடங்கள் கண்டக சனி, ஒரு 2.5 வருடங்கள் அஷ்டம சனி, படாத பாடுபடுத்திட்டார் சனி பகவான். இவருடைய கஷ்டம், இவருடைய பிரச்சனை அப்படிங்கிறது சொல்லி மீள முடியாது. 2023 பற்றி வீடியோ பண்ணால் 10 வீடியோ கூட போடலாம். அவ்வளோ விஷயங்கள் மிதுன ராசிக்காரங்கள் அனுபவிச்சிருக்காங்க. ஆனால் இந்த 2024 தொடக்கம் தை மாதம் தித்திக்கும் மாதமாகவும் சந்தோஷம் உடைய மாதமாகவும் கண்டிப்பாக இருக்க போகிறது. உங்களுடைய பேச்சில் ஒரு தெளிவு பிறக்க போகிறது. மனதில் இருக்கக்கூடிய சில குழப்பமான விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக சரியாக போகிறது. உங்களுடைய கர்மாவே குறைய போகுதுன்னு சொல்லாங்க. அவ்வளோ ஒரு பெஸ்ட்டான ஆண்டு. ஏன் மிதுன ராசிக்கு இவ்வளோ பெஸ்ட்டான ஆண்டுங்கிற தொடக்கமே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு விஷயம், கிரகங்கள் எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. கிரகங்கள் எங்கெங்க இருக்குன்னு பார்ப்போமே. 11ஆம் வீடுங்கிற லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். இது அபரிமிதமான யோகத்தை ஏற்படுத்தும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். இது இன்னொரு யோகம். அதே மாதிரி ராகு பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். அது அதை விட தாண்டி யோகம். அதே மாதிரி கேது பகவான் 4ஆம் இடத்தில் இருக்கிறார். இதுவும் உங்களுக்கு யோகம். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வீடு கட்டணும்னு ஆசை இருக்கும். ஒரு சில பேருக்கு வீடை வாங்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருப்பாங்க. ஆனால் கிரகப்பிரவேசம் பண்ணிட்டு வீட்டுக்கு போக முடியாமல் இருப்பவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க தான். நல்ல வேலை கிடச்சி அந்த வேலையை விட்டு விட்டு உட்காந்துருப்பாங்க.
இல்லை ஒரு ஜாப்லேருந்து ரிசைன் பண்ணிட்டு வீட்டில் சும்மா உட்காந்துருப்பாங்க. இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சனி பகவானின் பிரச்சனைகள் இவ்வளவு ஒரு சாதகமான பலன்களை கொடுக்காமல் பாதகமான பலன்களை கொடுத்து விட்டார் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் குழப்பங்கள் அதிகமாக இருந்திருக்கும். மனம் விட்டு பேசி சிரித்து மகிழ்ச்சியாக இருந்த காலங்கள் அப்படிங்கிறது மிதுனத்துக்கு ரொம்ப கம்மியாயிருச்சுன்னே சொல்லலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதிலும் துணிச்சலும் தைரியமும் உடைய ராசி. ஏன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசி, முயற்சி ஸ்தானாதிபதி. உங்களால் எந்த ஒரு விஷயத்தையும் முயற்சி பண்ணி செய்ய முடியுங்கிற தன்னம்பிக்கை தைரியம் உண்டு. இன்னைக்கு 10 லட்ச ரூபா கடன் என்னங்க, 10 கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அதை அடைக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை ஒவ்வொரு மிதுனராசிக்காரர்களுக்கும் உண்டு. அந்த அளவுக்கு நம்பிக்கையா உடைய உங்களையே 2023 சிதைச்சிருக்கும். ஆனால் 2024 தை மாதம் முதல் 5 தேதியிலிருந்தே மகிழ்ச்சி அப்படிங்கிறது தொடங்க ஆரம்பிச்சிடும். இந்த மகிழ்ச்சி என்ன மாதிரியான மகிழ்ச்சி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்துக்குள்ளே நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசாமல் இருக்கீங்க, ஹஸ்பண்ட்கிட்ட பேசாமல் இருக்கீங்க, ஒய்ஃப்கிட்ட பேசாமல் இருக்கீங்கன்னா அந்த பேச்சில் இருந்த ஈகோ அப்படிங்கிறது குறையும். மனம் விட்டு பேசி உங்களுடைய பிரச்சனைகளை ஒரு முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் தொடக்கம் ஒரு 2-3 நாட்கள் சற்று சுமாராக போனாலும் 27 நாட்களும் சாதகமாக இருக்க போகிறது. இந்த 27 நாட்கள் நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள், நீங்கள் அடைய வேண்டிய விஷயங்கள் எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை உட்கார்ந்து யோசித்து செயல்பட்டால் அதில் என்றைக்குமே ஃபெயிலியர் ஏற்படாது. அடுத்தவர்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய தேவையில்லாத ஃபோர்ஸ், அழுத்தம் காரணமாகவே நாம் தவறான முடிவுகள் அப்படிங்கிறத எடுக்கிறோம். முக்கியமாக உங்களுடைய திருமண யோகம், தை மாதம் எப்போதுமே திருமண மாதம்னு சொல்லுவாங்க. இந்த மாதம் குருபலன் முழுமையாக ஒவ்வொரு மிதுன ராசிக்காரங்களுக்கும் இருக்கு. நீங்கள் இவ்வளோ நாளாக ஒரு பொண்ணு பார்க்குறீங்க, மாப்பிள்ளை பார்க்குறீங்க, அதற்கான அமைப்பு இல்லைன்னா உங்களுக்கு தசாபுத்தி என்ன நடந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு திருமணத்திற்கான யோகம் பரிபூரணமாக இருக்கிறது. அதற்கு 2 காரணங்கள் சொல்லலாம். ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசி அதிபதி, உங்கள் லக்னாதிபதி புதன் பகவான் 7ஆம் வீட்டில் வருகிறார். சரி, 7ஆம் வீட்டில் வராரு, கலத்திரஸ்தானத்துக்கு வராரு, அதனால திருமணம் நடந்துருமா அப்படிங்கிறத தாண்டி உங்களுக்கு சுக்கிரனுடன் சேர்ந்து இருக்கிறார்.
சுக்கிரனுடன் சேர்ந்து அமரும் போது நினைச்ச வாழ்க்கை, ஆசைப்பட்ட வாழ்க்கை, எதிர்பார்த்த வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கும். 100% உங்களுக்கு மன திருப்தி ஏற்படும். உங்களுடைய பேச்சிலும் சரி, உங்களுடைய நடவடிக்கையிலும் சரி மாற்றங்கள் உண்டாகும். இந்த மாற்றங்கள் முன்னேற்றங்களை நோக்கி அழைத்து செல்லும். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இப்போ ஒரு ஜாயிண்ட்ல வலிக்குது, சாப்பாட்டு அஜீரண பிரச்சனை, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்குன்னா அதிலிருந்து விடுபடுறதுக்கான நேரம் அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா செவ்வாய் பெயர்ச்சி உங்களுடைய சங்கடங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். உங்களுடைய பேச்சில் இருந்த சில வழக்குகள் சால்வ் ஆகும். கோர்ட்டு கேஸு அப்படிங்கிறதுக்காக அதிகமாக அலைஞ்சிங்க. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்காக ஆஸ்பத்திரிக்கு அதிகமாக போனீங்கன்னா அதிலிருந்து விடுபட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒவ்வொரு மிதுன ராசிக்காரங்களுக்கும் குழந்தை பாக்கியத்திற்கு தடையாக இருந்த கேது பகவான் விலகுவதால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். புது வீடு கட்டுவதற்கும் சரி, வாங்குவதற்கும் சரி, அந்த வீட்டில் குடியேறுவதற்கும் சரி இந்த தை மாதம் உகந்த மாதம். வீட்டில் தித்திக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு இந்த மாதம் கண்டிப்பாக வாய்ப்புள்ளது. முயன்றால், முயற்சி செய்தால் இரு மடங்கு சந்தோஷமும் வெற்றியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமாக உங்களுடைய பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் ஆசைப்படுறது ஒன்றா இருக்கும், நடக்கிறது ஒன்றா இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்கறது ஒன்று இருக்கும், ஏமாற்றங்கள் ஒன்றா இருக்கும். நீங்கள் நம்பிக்கை வைப்பீங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க. நீங்கள் உறுதுணையாக இருப்பீங்க, உங்களுடைய துணையவே விட்டுட்டு போயிடுவாங்க. இப்படி உள்ள காலகட்டம் மாறி இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மெயினாக படிப்பில் பிடித்த இடம், பிடித்த ஆசைப்பட்ட ஜாப், ஆசைப்பட்ட திருமணம், ஆசைப்பட்ட குழந்தை, ஆசைப்பட்ட சாப்பாடு கூட இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் நடக்கக்கூடிய பெயர்ச்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக சாதகமாக இருப்பதும், குரு பார்வை சாதகமாக இருப்பதும் ரொம்ப நல்லா இருக்குங்க. வீட்டில் கணவன் மனைவிக்கிடையே செப்பரேஷனாக இருக்கீங்க, சண்டை இருக்குது, பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் முடிவுக்கு வந்துருங்க. இந்த மாதத்தில் நீங்கள் வெளியூர் பிரயாணங்கள் அதிகமாக செய்யலாம், வியாபார பிரயாணங்கள் அதிகமாக செய்யலாம், முதலீடுகள் தொழிலில் அதிகமாக பண்ணலாம். இன்னமும் சொல்லப்போனால் வர வேண்டிய பணம் கண்டிப்பாக வந்துரும்னு சொல்லலாம். கொடுக்க வேண்டிய பணத்தை அடைப்பதற்கான முயற்சிகள் அதிகமாக எடுக்கலாம். சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் சற்று கவனம் தேவை. மேற்படி இந்த மாசத்துல நீங்க புது ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம். அடுத்து வரும் மாதங்களுக்கு உண்டான திட்டமிடுதல், அதே மாதிரி அடுத்து உள்ள மாதங்களுக்கு உண்டான பண செலவுகளை மதிப்பீடு செய்யலாம். உங்களோட ரொம்ப நாளாக நண்பர்களாக இருக்கிறாங்க, உங்களோட எம்ப்ளாயிஸ் இருக்காங்க, இவங்கெல்லாம் அடிக்கடி மாறுறாங்க, பிஸ்னஸ் நிறைய சரிவுகள் இருக்குது அப்படின்னா அதை அனைத்தும் கலைந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கண்டிப்பாக இந்த மாதம் வரலாம் அப்படின்னு சொல்லாங்க. நிறைவான தன்னம்பிக்கையும் நிறைவான நிம்மதியும் தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகிறது. இந்த மாதம் உங்களுடைய திருப்பு முனை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். பேச்சிலும் சரி உங்களுடைய மனதிலும் சரி குழப்பமான சூழ்நிலை உடைய மிதுன ராசிக்காரர்கள், அதாவது வீட்டை விட்டு வெளில வரும்போது ரைட்டு திரும்ப போகிறோமா லெஃப்ட்டு திரும்ப போகிறோமாங்கிறது தெரியாமே இருப்பீங்கள்ல. இதுதான் செய்யணும், இதுதான் நடக்கும், இதுதான் நம்ம வாழ்க்கைன்னு கிளியராக இருப்பீங்கங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இதுதான் பெஸ்ட்டு டேர்ம் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.